விட்டு நின்று தங்க வைத்து விட்டு நின்று இப்ராஹிம் அலை அவர்கள் மனிதர்கள் வாழ முடியாத ஒரு இடத்திலே கொண்டு போய் தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் கொண்டு போய் விட்ட காட்சியை பார்க்கிறோம் அந்த மகன் வளர்கிறார் அந்த மகன் வளர்ந்து இளமை பருவத்தை அடைகிறார் விவரம் தெரிகிற பருவத்தை அடைகிறார் மறுசோதனை வைக்கிறான் அல்லாஹ் உன்னுடைய மகனை நீ அறுத்து பழியிடு கனவில் காட்டுகிறான் நபிமார்களுடைய கனவு இறை செய்திக்கு சமமானது நம்முடைய கனவுகளிலே செய்தான் வந்து ஊடுருவது போல இறை கனவுகளில் செய்தான் வரமாட்டான் இறைவன் அப்படி தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான் கனவில் இப்படி ஒரு காட்சியை உடனே இப்ராஹிம் அலை சலாத்து வசலாம் அவர்கள் தம்முடைய மகனையும் அறுப்பதற்கு துணிக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய விருப்பம் அப்படி இருக்கிறது அல்லாஹ் நமக்கு அப்படி காட்டுகிறான் என்று கனவை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மகனையும் அழைத்துச் சென்று தியாகம் செய்ய செல்கிறார்கள் எதற்காக அல்லாத விரும்பினால் எனக்கு தகப்பன் பெறுதி இல்லை எனக்கு மகன் பெருதி இல்லை எனக்கு மனைவி பெருதி இல்லை எல்லாத்தையும் நான் இறைவனுக்காக படைத்தவனுக்காக தியாகம் செய்வேன் இதை காட்டுறதுக்கு தான் போறாங்க ஆனா அல்ல அதை விட அது ஒரு விஷயம் அவங்களை கொண்டே குடிய பாலைவனத்தில் குடிய மருத்துனான அம்போடு விட்டுட்டானா அல்லாஹ் இல்ல பாலைவனத்தில் குடிய மருத்துவம் போது அல்ல உதவி செய்தான் எப்படியெல்லாம் உதவி செய்கிறான் நாம நினைத்து பார்க்க முடியாத புறத்திலிருந்து அல்லாஹ் உதவி செய்யலாம் பாலைவனம் தண்ணீர் இல்லை அக்கம் பக்கத்தில் கூட யாரும் இல்ல வாழ்வதற்கு முடியாது கை குழந்தை வைத்துக் கொண்டு தவிக்கிறார்கள் அந்த நேரத்தில் உதவி செய்யலாம் இருந்து ஜிப்ரில் அலி இஸ்லாம் அனுப்பி எந்த பாலைவனத்தில் சம்பந்தம் இல்லையோ அந்த இடத்துல ஜிப்ரில் மூலமாக அங்க ஒரு ஊற்றை நீரூற்றை ஜம்சம் என்ற நீரூற்றை ஏற்படுத்தி அதிலிருந்து தண்ணீரை பிரிட்டு வர செய்து அந்த தண்ணீரை குடித்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை அற்புதத்தை அல்லா ஏற்படுத்துகிறார் இந்த அற்புதங்கள் வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அற்புதங்களுக்கும் மற்றவங்க சொல்ற அற்புதங்களுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது இஸ்லாம் ஒரு அற்புதத்தை சொல்லுமானால் அதுக்கு எவிடன்ஸ் இருக்கும் இப்படி ஒரு ஊற்று தோன்றியது என்று கதையா இருக்காது இப்போ இருந்து கொண்டிருக்கிறது எந்த சம்சம் நீரூற்றை அல்லாஹ் ரபுல்லா அலமின் அன்றைக்கு இஸ்மாயில் அலி வேண்டி தோண்டி கொடுத்தானோ அந்த நீரூற்று தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது பல்லாயிரம் ஆண்டுகளாக வற்றாத ஒரு ஊற்றாக ஒரு இருக்கிறது சொன்னால் அந்த ஒரு ஊற்று தான் இருக்க முடியும் எத்தனை ஆண்டுகள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து விட்டன இன்றைக்கும் அதுல வந்து நீர் பொங்கி கொண்டிருக்கிறது அப்படி ஒரு தண்ணீரை உண்டாக்கி அதுக்காக வேண்டி மக்கள் நாங்கள் போய் குடியிருக்க செய்து அது ஒரு ஊராக உருவாகி அவங்க வாழ்வதற்குரிய எல்லா வசதிகளும் அதனால் ஏற்படுகிற ஒரு அதிசயத்தை பார்க்கிறோம் இப்படி அவங்களை கைவிடாமல் அல்லாஹ் காப்பாத்துக்கிறான் அதே மாதிரி தான் மகனை அறுப்பதற்காக அவர்கள் சென்ற பொழுதும் அல்ல என்ன செய்யறான் அதிசயமான முறையில் அறுக்க கொண்டு போயிட்டாங்க பல அம்மா அசலமா அவ தல்லகூலில் ஜபீன் ரெண்டு பேருமே அறுப்பதற்கு மகனும் தந்தையும் முடிவு செய்து கொண்டு இறைவனுடைய விருப்பம் அதுவாக இருந்தால் அதுக்கு நான் உடன்பட தயார் யாபத்தி நான் பொறுமையான ஒரு மனிதனாக என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று மகனும் உறுதிமொழி கொடுக்கிறார் ஆனா அல்ல அறுக்கிறது நோக்கம் இல்லை எப்படி பாலைவனத்தில் குடியமர்த்தி அவங்களை கஷ்டப்படுத்துறத நோக்கம் இல்லையோ பார்த்தா அப்படி தெரியும் அறுக்கிறது அவனுடைய நோக்கமில்லை அல்லா என்ன பண்றான் உடனே ஒரு பதை நாகும் விஹே நவுன் அவருக்கு ஒரு பெரிய ஆட்டை அந்த இடத்துல குர்பானியாக நம்ம கொடுத்தோம் தரக்குனோ அழகி பின்னாகிறீன் அதை பின்வரும் சமுதாயத்திற்கு ஒரு வழிமுறையாக நாம் விட்டு வைத்தோம் என்று சொல்லி அவரை அறுத்த விடாமல் நல்லா காப்பாற்றி வேண்டாம் இப்ராகிமை நிறுத்திக் கொள் நா தைராகும் ஐயா இப்ராஹிம் இப்ராஹிமே நம்ம கூப்பிட்டோம் தசதக்கத் துருயா கண்ட கனவை நிறைவேடுத்து விட்டு இன்நா கலாலிக்கு நஜில்ல் முஹஸ்ஸனீன் நன்மை செய்வோர்களுக்கு இப்படித்தான் கூலி தருவோம்னு அல்லாஹ் வந்து அந்த மகான தியாகம் செய்யறானு பார்க்கறான் ரெடியா வந்தாரு அல்லாஹ்வும் கூடல அவர் வந்து மகனை தியாகம் செய்வதற்கு முன் வந்தால் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிலிருந்து காப்பாத்துறான் அதே மாதிரி சொந்த ஊர்ல இருந்து விரட்டபடுகிறார் எப்படியெல்லாம் விரட்டப்படுகிறார் அவர் வந்து இந்த சத்திய பிரச்சாரத்தை செய்வதற்காக வேண்டி நெருப்பு குண்டத்தை வளர்த்து

நான் இறைவன் கட்டளைப்படி இதை தியாகம் செய்து நான் ஹிஜரத்து செய்து போகிறேன் இனிமேல் இங்க இருக்க மாட்டேன் என்று சொல்லி கொண்ட கொள்கைக்காக வேண்டி ஊர தியாகம் செய்கிறார் சொந்தத்தை தியாகம் செய்கிறார் புள்ள குட்டிகளை தியாகம் செய்கிறார் மனைவி தியாகம் செய்கிறார் பெற்றோர் தியாகம் செய்கிறார் எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தியாகியாக இப்ராஹிம் அலை சலாத்து அவர்கள் காட்சி பெறுகிறார்கள் இந்த தியாகத்திற்கு பரிசாகத்தான் அல்லாஹ் என்ன படித்தான் கேட்டா அவர் வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை நம்ம கடமையாக்கி இருக்கிறோம் நம்ம ஆச்சரியப்படுறோம் இது எதுக்கு நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம் செய்யுங்கிற அல்ல தியாகத்தை கொடுத்த பரிசு என்ன இன்றைக்கு ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் செய்யற காட்சி எல்லாம் பார்க்கிறீர்கள் அவங்க செய்யற எல்லா காட்சிகளுமே அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட காட்சிகள் தான் ஹஜ்ஜிக்கு சென்றால் சபா மருவா என்ற இரண்டு குன்றுகள் இருக்கின்றன சபா என்ற குன்றிலிருந்து மருவாவுக்கு செல்வார்கள் மருவாவிலிருந்து சபா சபாவிலிருந்து இருந்து என்று இப்படி ஏழு முறை இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் ஓடுவார்கள் எதுக்கு ஓடணும் ரெண்டு மலைக்கு இடையில ஓடுவதில் என்ன இருக்குது என்று கேட்டால் அதுல ஒரு வரலாறு இருக்குது இது என்ன வரலாறு தன்னுடைய குடும்பத்தை இப்ராஹிம் அலை அவர்கள் குடியமர்த்திய பிறகு இஸ்மாயில் அலை இஸ்லாம் அவருடைய தாயார் ஹாஜர் அவர்கள் தண்ணீருக்கு அழகு மோதுகிறார்கள் பிள்ளைக்கு தண்ணி வேணுமே மலையில ஏறி பாக்குறாங்க சபாங்கிற மலையில ஏறி பாக்குறாங்க ஏதாவது வர்த்தக கூட்டம் போகுதா ஒட்டகங்கள் போய் கொண்டிருக்கிறதா அவங்கள்ட்ட ஏதாவது தண்ணியை கிடைக்குமா எதுவுமே தென்படல மறுபடி பதறி கொண்டு ஒரு தாய் எப்படி குழந்தைக்கு பதவார்கள் உங்களுக்கு தெரியும் மறுபடி பதறி கொண்டு அங்கிருந்து மறுபாவு கொண்டு வந்து எட்டி பாக்கிறாங்க இந்த பக்கம் ஏதாவது போகுதாங்க மறுபடி இந்த பக்கம் வர்றாங்க மறுபடி அந்த பக்கம் போறாங்க இப்படி தண்ணீருக்காக வேண்டி குழந்தை தடுமாறுகிற நேரத்தில் ரெண்டு மலைக்கு மத்தியில் வந்து நினைச்சாங்க இங்க இருந்து அங்க ஓடுறாங்க அங்க இருந்து இங்க ஓடுறாங்க குழந்தை தாகத்துல துடிக்குத அதை பார்க்க முடியாமல் ஓடுகிறார்கள் அல்லாஹ் என்ன பண்றாங்க தெரியுமா நம்மள கூட சொல்றோம் அது மாதிரி நம்ம தண்ணிக்காக ஓடல அந்த அந்த அம்மா தியாகம் பண்ணாங்கல்ல கணவர் சொன்ன உடனே அல்லாவுடைய உத்தரவு என்று சொன்ன உடனே நான் இந்த பாலைவனத்திலே மனித சஞ்சாரம் இல்லாத இடத்திலே இருக்க தயார் என்று அறிவித்தாங்க இல்லையா அந்த அம்மாவுடைய தியாகத்திற்காக வேண்டி அவங்க ஓடின மாதிரி நீ ஓடுங்கிற ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் சபா மருவாவுக்கடையில் ஓடுகிறார்களே அவங்க தண்ணியை தேடி ஓடல அந்த அம்மாவுடைய தியாகத்தை மதிப்பதற்காக வேண்டி அல்லாஹு ரபுல்லாலும் அப்படி ஓட செய்கிறான் அதே மாதிரி இன்றைக்கு கல்லறிகள நிகழ்ச்சி நேற்று இன்று நடந்து கொண்டிருக்கிறது ஒரு சாத்தான் என்று ஒரு கல்லை வைத்திருப்பார்கள் ஒரு அடையாளத்திற்காக வேண்டி அந்த இடத்துல கல்லி எறுகிற நிகழ்ச்சி இருக்கிறத அங்க சைத்தான் பார்க்கிறோமா இல்ல இப்ராஹிம் அலை சலாத்து அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக அழைத்து சென்ற பொழுது சைத்தான் குறிக்கிடுகிறான் குறிக்கிட்டவர்களை கெடுக்க பார்க்கிறான் எவ்வளவு தவம் இருந்து பெற்ற பிள்ளை தள்ளாத வயசுல கிடைத்த பிள்ளை ஒரு ஆவல பிள்ளை போய் நீ தியாகம் செய்யலாமா என்று குறுக்கிட்டு அவர்களை மனித வடிவத்திலே வந்து கெடுக்க முயற்சித்த பொழுது என்று கண்டறிகிறார்கள் நமக்கு அவர் வடிவத்தில் அந்த அம்மா ஓட நீடு நீ தண்ணியை தேடுறதுக்கு ஓடவில்லை அந்த தியாகத்தை மதித்து இப்ராஹிம் செய்தானை வென்றார்களோ கெடுக்க முயற்சிக்கும் பொழுது செய்தானை எரிந்தார்களோ அப்படி நானும் எரிய தயார் நம்ம எப்படி கல்ல எரியணும் இந்த அரசு செய்தான் எரிய கூடாது அதான் செய்தான் இல்ல இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களை செய்தான் வழிகெடுக்க முனையும் பொழுது எப்படி இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் அவனை வென்றார்களோ அப்படி நானும் வெல்லுவேன் யாரெல்லாம் என் வாழ்க்கையில சைத்தான் குறுக்கித்தால் இப்ராஹிம் அலை இஸ்லாத்தை போல கல்லறிந்தவனை விரட்டுவேன் செய்தானுக்கு பணிய மாட்டேன் அவனுக்கு பலியாக மாட்டேன் என்ற சபதம் எடுப்பதற்காக வேண்டி அங்கு அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி காபத்துல்லா என்ற ஆலயம் கட்டப்பட்டாலும் அலி இஸ்லாம் அவர்களால் அடைந்து விட்டது தந்தையும் மகனும் இஸ்மாயில் அலி அவர்களும் அவங்க தகப்பனார் இப்ராஹிம் அலி சேர்ந்து சேர்ந்துதான் அந்த காபத்துல்லாவை கட்டுகிறார்கள் கட்டும் போது அப்பதான் கடமை ஆகிறது அதுக்கு முன்னாடி தொழுகிற ஒரு பள்ளி வாசல் இப்ராஹிம் அலி இஸ்லாம் காலத்தில் தான் ஹஜ்ஜிக்கு அழைப்பு கொடுக்க சொல்கிறார்கள் கடமை ஏற்படுத்தப்படுகிறது அந்த